ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எனக்கு சப்போர்ட் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது பூ உருளி தான். நான் எப்படி பூ உருளியை பயன்படுத்துவேங்கிறத உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இந்த பூ உருளி நான் வாங்கினதில்லை, இது எனக்கு என் ஃப்ரெண்டு ஒருத்தவங்க வாங்கி கொடுத்தாங்க. நம்ம வாங்குறதா இருந்தால் கொஞ்சம் பெருசாக வாங்கிக்கலாம். அவங்க வாங்கி கொடுக்குறது அவங்களால எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு வாங்கி கொடுத்தாங்க. அந்த பூ உருளியை நான் அப்படியே பயன்படுத்திக்கிட்டேன். ஏன்னா நான் வாங்குறது பெருசாக வாங்கலாம்னு நினச்சேன், அவங்க அந்த மாதிரி வாங்கி கொடுத்துட்டாங்க. நான் அதை அப்படியே பயன்படுத்திக்கிட்டேன். இதில் எப்பொழுதுமே மஞ்சள் குங்குமம் வச்சுருவேன். 3 நாளைக்கு ஒரு டைம் கம்பல்சரியாக தண்ணியை க்ளீன் பண்ணிவிடுவேன். க்ளீன் பண்ணிவிட்டு புது தண்ணி விட்டு தான் நான் வச்சுருப்பேன். இதேமாதிரி மஞ்சள் குங்குமம் வச்சு வைங்க. வெளியிலேருந்து வர்றவங்க இதை பார்க்கும் போகும்போது அந்த கண் திருஷ்டி இந்த மஞ்சள் குங்குமம் சரி பண்ணிவிடும். நீங்கள் இந்த மாதிரி வைங்க. வெறும் தண்ணியில் அப்படியே நம்ம பூ போட்டு வைக்கிறதுக்கு பதிலாக நம்ம இந்த மாதிரி வைக்கும் போகும்போது வெளியிலேருந்து வரவங்க அந்த பார்வை அதில் படும். இது நம்ம கடைகளில் வைக்கலாம், வியாபாரம் பண்ணுற இடங்கள்ல வச்சுக்கலாம். அதேமாதிரி வீட்டு என்ட்ரன்ஸில் வைக்கலாம், ஹாலில் வைக்கலாம், பூஜை ரூமில் வைக்கலாம். நாங்கள் பொதுவாகவே பித்தளை பாத்திரம் வாங்குறதா அப்படின்னா கும்பகோணத்தில் தான் வாங்குவோம். ஏன்னா அங்கே தான் இந்த மாதிரி பூ உருளிலாம் நல்லாயிருக்கும். பொதுவாகவே பூ உருளி வந்து இந்த மாதிரி பித்தளையில் வாங்கிக்கோங்க. அதே மாதிரி வந்து இந்த சில்வர்லாம் வாங்கக்கூடாது, மண்ணில் வச்சுக்கலாம். பிளாஸ்டிக்லேயும் வைக்காதீங்க, இந்த மாதிரி வச்சுக்கோங்க. ஃபுல்லாகவே தண்ணி நிரப்பிட்டேன். இதுக்கு தேவையான பொருளை பாருங்கள். பச்சை கற்பூரம் கொஞ்சம் வச்சுக்குவேன், ஜவ்வாது, பன்னீர், இது கலந்து தான் நான் எப்பொழுதுமே பூ உருளி வைப்பேன். ஏன் அப்படின்னா நல்ல ஒரு மனம் இருந்துக்கிட்டே இருக்கும். நம்ம எங்கேயாவது வெளியில் போய்ட்டு வேறு ஏதாவது பிரச்சனையில் வருவோம், வீட்டை என்ட்ரன்ஸ் திறக்கும் போகும்போது அந்த மனமே பாருங்கள் அப்படியே ஒரு மன நிம்மதியை கொடுக்கும், ஒரு மன அமைதி, ஒரு சாந்தத்தை கொடுக்கக்கூடியது. அதுக்காக நான் இதை எப்பொழுதுமே கொஞ்சமாக அதில் பச்சை கற்பூரத்தை கலந்து வச்சுக்குவேன். அது கூட கொஞ்சம் ஜவ்வாது, கொஞ்சம் பன்னீர் விட்டு இந்த பூக்களை சேர்த்து வைக்கும் போகும்போது நல்ல மனம் வரும். அது மட்டும் இல்லைங்க, நம்ம வீட்டுக்கு வர்றவங்க யார் யார் எந்தெந்த எண்ணத்தோடு வர்றாங்கன்னு தெரியாது, அவங்க எங்கேருந்து வர்றாங்கன்னு நமக்கு தெரியாது. அவங்க அந்த என்ட்ரன்ஸ் வீட்டுக்கு வரும்போதே இந்த மனமே அவங்கக்கிட்ட உள்ள கெட்ட எண்ணங்களை அப்படியே மாற்றிடும், நல்ல ஒரு புத்துணர்ச்சி கொடுக்கும். உள்ளே என்ட்ரன்ஸ் ஆகும்போது அப்பா அப்படின்னு நம்ம வீட்டை பார்த்து ஏங்குறவங்க டக்குன்னு அந்த மனம் வந்து நம்ம அவங்கள மாற்றிடும், ஒரு மாதிரி அமைதி கொடுக்கும். என்ன இது வாசனை அப்படின்னு கேட்குற அளவுக்கு இது வந்துடும். நான் எப்பொழுதுமே இது வைக்கும் போகும்போது இப்படி தாங்க வைப்பேன். நான் இப்படி தான் வைப்பேன். கொஞ்சம் பன்னீர் கலந்துக்கோங்க, அது கூட கொஞ்சம் பச்சை கற்பூரம், கொஞ்சம் ஜவ்வாது, இதில் ஏதாவது ஒன்று கலந்தும் வைக்கலாம். நான் மூணும் கலந்து வைப்பேன். ஏன்னா நல்ல மணமாக இருக்கும். இந்த மாதிரி பூக்கள் வச்சுக்கோங்க. பூக்கள் அதிகமாக இருக்கும்போது நான் இந்த மாதிரி எல்லா பூக்களையும் ஒத்த ஒத்த பூக்களாக வைப்பேங்க. பூக்கள் ஒரு வேளை கம்மியாக இருக்குது அப்படின்னா என்கிட்ட டக்குன்னு என்ன பண்ணுவேன், அந்த பூக்களை உதிர்த்துருவேன். உதிர்த்து ஃபுல்லாகவே வச்சுருவேன். ஆனால் கண்டிப்பாக நம்ம 3 நாளைக்கு ஒரு டைம் தண்ணியை மாற்றணும். அதே தண்ணியை வச்சுட்டோம்னா ஒரு மாதிரி இருக்கும். 3 நாளைக்கு ஒரு டைம் மாற்ற முடியாமல் இருந்தால் கூட பரவாயில்ல, 5 நாளைக்கு ஒரு டைம், அதாவது இந்த வெள்ளிக்கிழமை வைக்கிறோம்னா நம்ம அடுத்த வெள்ளிக்கிழமை கூட மாற்றிக்கலாம். தண்ணி நல்லா இருந்துச்சுன்னா நீங்கள் அப்படியே வச்சுக்கோங்க. பூக்களும் வீணாகாமல் இருந்துச்சுன்னா நம்ம வச்சுக்கலாம். நான் இப்படி தாங்க வைப்பேன். பூக்கள் அதிகமாக இருக்கும்போது ஒரு ஒரு பூ வைப்பேன். பூக்கள் கம்மியாக இருக்கும்போது அதை அப்படியே உதிர்த்து அப்படியே வச்சுருவேன். இந்த மாதிரி நீங்கள் வச்சு பாருங்கள். வீட்டில் நல்ல ஒரு மகிழ்ச்சி, அதாவது ஒரு சந்தோஷமாக இருக்கிற மாதிரி இருக்கும். நம்மளுக்கு வந்து ஒரு மன நிம்மதி தானே முக்கியம். அதுக்காக ஒரு நல்ல ஒரு ஆற்றல் இது இருந்துக்கிட்டே இருக்கும். அந்த வாசனை வெளியிலேருந்து நம்ம வரும்போது கண்டிப்பாக நம்மளை சாந்தப்படுத்தக்கூடியது. பொதுவாகவே வாசனை இருக்கிற இடத்துல லட்சுமி கடாட்சம் அப்படிம்பாங்க. இந்த மாதிரி தான் கோவிலில் ஒரு மாதிரி வாசம் வந்துருங்களா, அந்த மாதிரி வாசனை இதில் எப்பொழுதுமே இருந்துக்கிட்டு இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். Okay friends, bye.